Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஸ்வீட்டான கோதுமை அல்வா எப்படி செய்ய போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் வீடியோக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோஸ்லாம் மறக்காமல் நீங்கள் பாருங்க. அதுக்கு நான் ஒரு கப்பு கிட்ட கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை தண்ணி தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், சப்பாத்தி மாவு அளவுக்கு இந்த ஸ்டேஜில் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து கோதுமையில் வந்து பால் எடுத்து தான் நம்ம வந்து அல்வா செய்ய போகிறோம். அதனால் இது வந்து மூணுலேருந்து நாலு மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம பால் எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நாலு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இதை வேறு ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து திக்காலாம் இருக்கக்கூடாது, தண்ணி நிறையா சேர்த்துக்கோங்க. நீங்கள் வடிகட்டினதுக்கு அப்புறம் இந்த மாதிரி சக்க சக்கையாக வரும். இது நமக்கு தேவையில்லை, இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ பாருங்கள், இது எவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள். நான் எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். இதை இன்னொரு டைமும் வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி அடியில் உங்களுக்கு தங்கி இருக்கும் வடிகட்டினாலும். நீங்கள் அல்வா செய்யும்போது மேலே வந்து கெட்டி கட்டியாக இருக்கும். அதனால் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ பால் ரெடி ஆகிடுச்சு. நான் இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு டைமாவது நான் இதை வடிகட்டி எடுத்திருப்பேன். இந்த மாதிரி தண்ணியாக எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்து கட்டி கட்டியாக வர ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் கிண்டிக்கிட்டே இருங்க. நான் இன்றைக்கி நிறையா அல்வா செய்கிறதுனால நான் இந்த மாதிரி பாத்திரத்தை எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சமாக செய்கிறதா இருந்தால் நீங்கள் நான்ஸ்டிக்கில் செஞ்சாலே நல்லாயிருக்கும். பால் நல்லா சுண்டி கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கிளறாமல் விட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும்.
பாருங்கள், நல்லா சுண்டி நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம அல்வா பவுட்ரு இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், கடைசி வரைக்குமே நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு சுகர் சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட்டு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சுகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எனக்கு வந்து அதிகமாக இருக்கிறதுனால என்னால் பாத்திரத்தில் வச்சு கிண்ட முடியல. அதனால் நான் கொஞ்சமாக நான்ஸ்டிக் பாத்திரத்தில் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நல்லா ஒட்டாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம இது கூட நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா திரண்டு வரணும் சைடுலலாம், அந்த அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துகிட்டு இருக்கு பாருங்கள். அடி பிடிக்கலை, சைட்லலாம் ஒட்டவே இல்லை, நல்லா வந்திருக்கு அல்வா. இப்போ பாருங்கள், சூப்பரான நல்ல ஸ்வீட்டான அல்வா ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. எவ்வளோ சூப்பராக நல்லா திரண்டு வருது பாருங்கள். நீங்கள் வந்து கிளறதுல தான் இருக்குது. நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அல்வா நல்லா சூப்பராகவே வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ நமக்கு ரொம்பவே ஸ்வீட்டான அல்வா ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் அல்வா. இப்போ சூப்பரான அல்வா ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் ஒரு டைம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.